வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரைட், லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, கோலாலம்பூர் முருகன் கோயில் பார்த்துருப்பீங்க, சூப்பராக பார்த்தோம் இல்லையா?
Starting route to Jalan Batu Caves.
ரைட், இப்போ கோலாலம்பூர்லேருந்து
Keep left onto Jalan Batu Caves.
Johor பார்க் அங்கே போகிறோம். அது எப்படின்னா சிங்கப்பூரும் மலேசியாவுக்கும் பார்டர். இப்போ நம்மளுடைய வேளச்சேரி தான் சிங்கப்பூர்னு வச்சிங்களேன். கிண்டி பக்கம் பக்கம் Velachery கிண்டி பக்கம் இந்த ரேஸ் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த டிஃப்ரெண்ட் அளவு தான்.
About one kilometer.
இப்போ அங்கே தான் போகிறோம், வாங்க போகலாம். ரோடெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். நைட்டு காமிச்சேன் உங்களுக்கு ரோடெல்லாம், early morning sorry early morning காமிச்சேன்.
Make a turn, then turn left into the car park.
இப்போ பாருங்கள் ரோடெல்லாம் நீட்டாக இருக்கு பாருங்கள். நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கு.
In six hundred
தெரியுது பாருங்க. ஆ ஆமாம் சார், ட்வின் டவர் தெரியுது பாருங்கள். இப்போ நாங்கள் பக்கம் தான் தங்கி தெரியுதுங்களா, அங்கே குண்டா ஒன்று இருக்குது பாருங்கள். யா, ட்வின் டவர் தெரியுது பாருங்கள். பாருங்க ரோடெல்லாம் எப்படி இருக்குது, கிளியராக சூப்பராக இருக்கு பாருங்கள். லெஃப்ட் சைடில் ரைட் சைடில் வருது அந்த ட்வின் ட்வின் டவர்ஸ். நம்ம பக்கத்தில் தான் நம்ம இருந்தோம், அங்கே நம்ம இந்த வியூவை பார்த்துருக்கோம். இப்போ பாருங்கள் இந்த வியூ ஆக்சுவலாக மிஸ்டாக இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் டல்லாக தெரியும்.
In five hundred meters, slide left onto the ramp to Jalan Tun Razak. Onto the ramp to Jalan Tun Razak, then use the left lane to take the ramp to K L C C.
பில்டிங் எப்படி இருக்குது, வளைஞ்சு வளைஞ்சு எப்படி architect எப்படிலாம் இருக்குது பாருங்கள்.
Use the left lane to take the ramp to K L C C on Jalan Tun Razak for one kilometer.
twin tower தெரியுது பாருங்கள் ரைட்டில். நைட்டில் எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்கு பாருங்கள்.
In four hundred meters, continue straight to stay on Jalan Tun Razak. Continue straight to stay on Jalan Tun Razak. Continue on Jalan Tun Razak for four kilometers.
Very careful. சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி தெரியுது. நம்ம நைட்டில் பார்த்த இடம் தான் அது. டோட்டல் நைட்டு பார்க்கறதும் பகலை பார்த்து எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. இப்போ மிஸ்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வெளிச்சம் தெரியாது. நைட்டு பார்க்குறப்போ அந்த இடத்துல அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்துச்சு, பல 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 பில்டிங் இருந்துச்சு. இப்போ பாருங்க, கொஞ்சம் மிஸ்ட் இருந்தது மார்னிங்ல. இப்போ கொஞ்சம் வெயில் வந்து ஓரளவுக்கு பளிச்சுன்னு ஆகிருக்கு. ஸ்ட்ரீட்டு கீட்டு இடம் ஃபுல்லாக நம்மளை இப்போ நம்ம இந்த இடத்துல காரில் போனோம்னா நம்மளை சுற்றி பில்டிங்காகவே தான் இருக்குது. அதுவும் சின்ன சின்ன பில்டிங் கிடையாது, அண்ணாந்து பார்க்குற உயரமான பில்டிங். நம்ம சுற்றி ஃபுல்லாக பில்டிங்காக இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக சரியான பார்க்க வேண்டிய இடம். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இருந்தாலும் முக்கியமாக இன்னைக்கு காலையில் கோயிலில் போய் தரிசனம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு. இது சார் டனல் டனல் மாதிரி இருக்கு. இந்த பாருங்க பில்டிங் எப்படி இருக்கு, எப்படி எப்படிலாம் கட்டியிருக்காங்க, வளைஞ்சி நெளிஞ்சி ஹைட்டாக. எப்படி தான் இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறாங்கன்னு தெரியல, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு. எத்தனை பில்டிங்க நம்மளுக்கு வந்து சென்னையில் எல்ஐசி தான் பெரிய பில்டிங்காக தோணுச்சு. அப்புறம் தாராப்பூர் டவர்ஸ் ஒன்று இருக்குது. பட் அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பெரிய பெரிய பில்டிங்ஸ் இருக்குங்க. ஸ்ட்ரீட் அவ்வளோ கிளியர் வியூஸாக இருக்குது.
Keep your left for tunnel.
Okay, இப்போ ஒரு
Left. No, go straight. Uh, up further you have இல்ல இது இல்ல இல்ல இது இல்ல நெக்ஸ்ட்.
இப்போ டனல் மாதிரி ஒன்று வரும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ரோடு போயின்னு இருக்கு.
Jalan Tun Razak, follow signs for E twenty.
இங்கே வந்து ரோடு டிராஃபிக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம எப்படி மெட்ரோ போட்டு ட்ரெயின் உள்ள அனுப்புகிறோமோ இங்கே மாதிரி ரோடு போட்டு ரோடு உள்ள டனல் மாதிரி போகும். கிட்டத்தட்ட செவன் கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்கலாம்.
To stay on Jalan Tun Razak, then use the right two lanes to turn slightly right.
okay okay, இங்கே பாருங்கள்,
Right onto Jalan U.
இது இது உள்ள உள்ள இறங்குது.
ஏ உள்ளே இறங்க போகுது sir. Okay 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 okay.
நிறுத்து.
இதுதான் மேலே போர்டு பார்த்துங்க. இது டனல் மாதிரி. இது கிட்டத்தட்ட டூ வீலர்ல நிற்கிறாங்க. ஓகே, டிராஃபிக் ஆகாமல் நம்ம பிரிட்ஜு கட்டுறோம். பட் இங்கே பாருங்கள், அப்படியே உள்ளே போகுது பாருங்கள். அப்பா,
ஏழு கிலோமீட்டர்
இந்த ஃபாஸ்ட்டாக வைப்பாங்களே, பேர் மறந்துட்டேன், அதில் போகலாம். டைம் லேப்ஸ் நான் ஆன் பண்ணுறேன். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள். அந்த செவன் கிலோமீட்டர்ஸ் கடந்தாச்சு. இப்போ வெளியே வர போகிறோம் நம்ம. இப்போது நம்ம வந்த கார் நம்மளை தாண்டி ஒரு வண்டியும் போகல, நம்ம தான் ஃபாஸ்ட்டாக வந்து வந்தோம். ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். அப்பா, வேறு லெவலில் இருக்குங்களே.
Let's take
இப்போ நீங்கள் ஒரு போர்டு பார்த்தீங்க, ஸ்மார்ட்டுன்ட்டு. இது ஒரு தனியான ரோடு ஸ்பெஷல். நான் நாலு கார் அஞ்சு கார் போகிற மாதிரி தாராளமாக இருக்கும். சர்ன்னு போயினே இருக்கலாம். பேயிங் ரோடு சொல்லுவாங்க. ட்ரெயின் போகுது பாருங்கள். எத்தனை அடுக்கு இருக்குது பாருங்கள் இந்த பக்கத்தில் மேலே.
Continue straight for two hours and thirty-eight minutes to exit two fifty-three Sene U.
இப்போ ஒரு டோல் வருது இல்லைங்களா? இந்த டோல் என்னன்னா கோலாலம்பூர் கோலாலம்பூர் அதை நம்ம விட்டு வெளியே போகிறோம். ஸோ இதோட கோலாலம்பூர் முடியுது. இதுதான் மெயின் டோல். ஸோ இதுலேயே வந்து ஸ்மார்ட் இருக்குது, அது my R ஃபிட்னு இருக்குது, ஆர் ஃபிட் அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நம்ம கோலாலம்பூர் விட்டு வெளியே போகிறோம். முருகர் தரிசனம் முடிச்சுட்டு. பா ரோடு ஒயிடு பாருங்கள், எவ்வளோ அகலமாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு என்ன முடியல. இந்த ரோட்லேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து கார் லைனில் போகிறோம். அவ்வளோ பெரிய இடமா இருக்குது. நம்ம போகிற ஒரு ஜோஹர் பார் முந்நூற்றி பதினோரு கிலோமீட்டர் இங்கேருந்து. இப்போ நம்ம கிளம்பிட்டோம், போயினே இருக்கிறோம். ஊருக்கு போகிறதுக்கு முந்நூறு கிலோமீட்டர்னால் நம்ம திருச்சி, சென்னை டு திருச்சி இல்லாட்டி சேலம் முந்நூறு கிலோமீட்டர் போகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகும், ஆறு மணி நேரம் ஆகும். போனாட்டி பஸ்ஸில் ஏழு மணி நேரம் ஆச்சு. சரி ஆறு மணி நேரம் ஆகும்னு வச்சுங்க. இதில் just two and half hours two and half ஹவர்ஸில் போயிடலாம். பார்க்கலாம். இப்போ நம்ம கார் போயின்னு இருக்கு இல்லையா, இந்த லைனில் வந்து ஸ்பீடாக போகிறது. இப்போ நம்ம போகிற லைன் இந்த நாங்கள் வரல பாருங்கள். இதுக்கு அடுத்து இந்த கார் போகுது இல்லையா, இந்த செகண்ட் லைன் இது ரொம்ப வேகமாக போகிறது, இது கொஞ்சம் மீடியமாக போகிறது. அதுக்குன்னு ஸ்லோ பண்ணால் அங்கே ஒரு கார் போகுது பாருங்கள், தேர்ட் லைன். இந்த மாதிரி கரெக்டாக போவாங்க. லேன் மாறக்கூடாது, மாறினா இது ஃபைன். குறைஞ்சது நாலாயிரம் அஞ்சாயிரம் இந்த ஊரில் போடுவாங்க. இப்போ நம்ம கார் எத்தனை கிலோமீட்டர்ஸ் போகணும்னு பார்க்கலாம். நூற்றி இருபது கிட்ட, நூறு நூற்றி இருபது கிட்ட போயின்னு இருக்கு. ஒரே லைனில் போயின்னு இருக்கோம் நம்ம. இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயினே இருக்கோம். நம்ம ஊர்லலாம் நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சென்னையிலேருந்து மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம் அப்படி போகிறப்போ லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் அங்கங்கே ஒரு ரெண்டு மூணு கடைங்க வரும். பட் இங்கே என்ன ஒரு விசேஷம்னா, இது ஹைவேஸ்லேயே நடுவில் பிரிட்ஜி மாதிரி கட்டி அதுக்கு மேலே ஹோட்டல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அது கூட இப்போ வரும் பாருங்க கொஞ்ச நேரத்தில். அதாவது இப்படி கிடையாது, இப்படி மேலே பிரிட்ஜி கட்டி மேலே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரும் பாருங்கள். எத்தனை கிலோமீட்டர்ஸ் போகுது பாருங்கள். One forty one thirty one forty கிட்ட போயின்னு இருக்கு. இங்கே வந்து லேன் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஃபாஸ்ட்டாக இப்போ நான் போகிற லைன் ஃபாஸ்ட்டாக போயினே இருக்குது. மேக்ஸிமம் இங்கே ஹார்னு அடிக்க மாட்டாங்களாம். ஹார்ன் அடித்தா நம்ம ஊரில் ஹார்ன் அடிச்சுன்னு தான் போவாங்க. பயம் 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 இங்கே ஹார்னு நான் ஏறி இது வரைக்கும் ஹார்ன் அடித்து நான் பார்க்கல. சப்போஸ் பின்னாடி இருக்கிற என்ன ஹார்ன் அடிச்சாங்கன்னா நம்ம தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம், நம்மளை திட்டுற மாதிரி. அதுக்கோசரம் மேக்ஸிமம் இங்கே வந்து ஹார்ன் அடிக்காமல் போயினே இருக்காங்க வண்டி ஸ்மூத்தாக. இது ஒன் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸில் போகிறது நம்மளுக்கு தெரியல பாருங்க. இப்போ நம்ம தாண்டி ரெண்டு கார் போச்சு இல்லையா, எதனா ஹார்ன் அடிச்சுட்டா பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஒரு இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட் வந்துட்டார். நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதா மறுபடியும் அதே ட்ராக்கில் ஒன் ஃபார்ட்டியில் போக வேண்டியதுதான். ஓ நம்ம போயின்னு இருக்கல. இப்போ ஒரு த சிட்டி தாண்ட போகிறோம். அந்த சிட்டி பேர் செரம்பான்.
இப்போ இந்த வீடியோ வந்து MALAYSIAல இருக்கிற நிறைய பேர் பார்ப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஆஹா இப்படிலாம் ரோடு இருக்கேன்ட்டு. இந்த ஊரில் பார்க்குறவங்களுக்கு நம்ம ஊரை எடுத்து நம்ம யூடியூப்பில் போட்டிருக்காங்கன்ட்டு அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. செரம்பான் என்னன்னு தெரியல, ஒரு லைட்டாக எரியுது.
சொல்கிறேன், அது எடுங்க எடுங்க.
இந்த இடத்துல நான் டிராஃபிக்கே பார்க்கல, அங்கேருந்து இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. அது என்ன காரணம்னா, அப் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நாலு லைட் அப்படியே பெரிய லாரி லைட் எரியிற மாதிரி இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறப்போ நாலு லாரி அப்படியே லைனாக நின்று பின்னாடி டிராஃபிக்காக ஆச்சு இல்லையா? அது என்னன்னா, இப்போ நம்ம இந்த ரோட்டில் ஸ்பீடாக போயின்னு இருக்கோம். இந்த ரோட்டில் இவ்வளோ ஸ்பீடாக போகிறப்போ எதனா கார் டயரோ வேறு எதனா திங்ஸ் ரோட்டில் இருந்துச்சுன்னா நம்மளால் எடுக்க முடியாது. அப்படி எடுக்கிற பட்சத்தில் வர பின்னாடி வர காரோ லாரியோ நம்மளை அடிச்சிடும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த மாதிரி நாலு லாரி வந்து ரோடு அப்படியே மறிச்சு நாலு அஞ்சு நாள் ரோடை மறிச்சு நின்றோம். ஸோ பின்னாடி டிராஃபிக் நின்றோம். அதுலேருந்து ஒரு லாரி முன்னாடி போய் அந்த இடத்த க்ளீன் பண்ண போகிறோம். டிராஃபிக் அந்த எடுத்த அப்புறம் ரோடு கொஞ்சம் க்ளியர் ஆகிறப்போ ஓ லாரி ஒன் பை ஒன்னாக பின்னாடி பின்னாடி போயிட்டு பின்னாடி டிராஃபிக் கிளியர் ஆகிடும். ஏன்னா இவ்வளோ ஸ்பீடாக போகிறப்போ நடுவில் ஒரு டயரோ எதனா இருந்துச்சுன்னா ரொம்ப ஆபத்து. ஸோ இந்த இடத்துல எப்படி ரோடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம அதை நான் காமிச்சேன். நான் எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். நாம் டோல் வாங்கிட்டு அதுக்கு என்ன ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம ஊரில் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கல் மண் தான் ரோட்டில் இருக்கா பாருங்கள், ஒரு நீட்டாக இருக்குது பாருங்கள் ரோடு. ஓகே, இந்த மாதிரி வந்து நம்ம ஊரில் வந்து டோல்கேட்டில் வந்து டோல் வாங்குறாங்க, ஒரே சண்டை ஆகுதான். நம்ம போன சொன்னால் கூட எதுவும் அவங்க காதில் கேட்டுக்கிறதில்ல. பான் வாயில் பான் பராக் போட்டு எச்ச துப்பின்னு இஷ்டத்துக்கு வரவங்க கிட்ட போ போகிறவங்கிட்ட சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. இப்போ நாமளே நம்ம நம்ம ஹைவேஸில் போகிறப்போ நடு ரோட்டில் ஒரு டயர் இருக்குது, நாம் போய் அங்கே சொன்னோன்னு வச்சுங்களேன் கேட்கவே மாட்டாங்க. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்ருவாங்க. பட் இங்கே நாம் சொன்னாலும் சரி, இல்லாட்டி அவங்கள பார்த்தாலும் சரி, வந்துட்டு அந்த நடுவில் இருக்க அந்த டிஸ்டார்ன குப்பையோ டயரோ எடுத்துகிட்டு நாலு லாரி ஒன்றா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டிராஃபிக் கிளியர் பண்ணிட்டு ஒன் பை ஒன் பண்ணுறாங்க. இதனால தான் இங்கே டோல் பற்றி யாரும் கவலைப்படாமல் தாராளமாக டோல் கட்டுறாங்க. ரோடு சல்லுன்னு போயினே இருக்குது. பட் நம்ம டெய்லி ஒவ்வொரு டோல்கேட்லேயும் எதனா ஒரு சண்டை யூடியூப்பில் பார்ப்பீங்க, ஃபேஸ்புக்கில் பார்ப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் பார்ப்பீங்க, எதனா ஒன்று பார்த்துன்னு இருக்கேன் இல்லையா, அதுக்கு தான் காரணம். இங்கெல்லாம் அவ்வளோ ஆக்ஷன், மிலிட்ரி மாதிரி இங்கெல்லாம் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ரைட்டில் பாருங்கள், பாம் ட்ரீ எவ்வளோ இருக்குது பாருங்கள். MALAYSIAலேருந்து பாமாயில் வருது சொல்கிறாங்க இல்லையா, இந்த பாம் ட்ரீலேருந்து தான் எடுக்கிறாங்க, பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக அங்கே நான் தென்னை மரம் தான் நினச்சேன், கடைசியில் பார்த்தா அது பாம் ட்ரீயா. இந்த பாம் ட்ரீ வந்து கண்ணுங்க குட்டி குட்டியாக வச்சுருக்காங்க. அது சில பெரிய ஏக்கரா மாதிரி எடுத்து பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சுருக்காங்க. ஒரு பெரிய ஏக்கரா மாதிரி எடுத்துகிட்டு அந்த ஏக்கரால கண்ணு மாதிரி வச்சுட்டு அதுலேருந்து வர சீட்ஸில் பாம் ஆயில் எடுக்கிறாங்க.
அல்ல, ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் MALAYSIA பார்க்குறது ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு இருக்குது. ஆக்சுவலாக அது மான்சூன் சொல்லுவாங்க. நேற்று வந்து நான் MALAYSIAவில் வரப்போ மழை இல்லை, திடீர்னு மழை பெஞ்சிச்சு. அப்போ தான் எனக்கு டவுட் ஆயிடுச்சு, என்னடா மழை இல்லாமல் திடீர்னு மழை பெய்யுதுன்னு பார்த்தேன். இப்போ அண்டார்டிகா எடுத்துட்டா ஃபுல்லாக பனி. நம்ம நாட்டை எடுத்தால் வெயில் காலம் மழை காலம் இருக்கும். பட் இங்கே வந்து டூ மான்சூன் இருக்குது, மான்சூன் சீசன். அதாவது north east monsoon and south west monsoon இருக்குது. இதில் வந்து எப்போனாலும் மழை பெய்யலாம், எப்போனாலும் வெயில் காயலாம். நேற்று அந்த மாதிரி தான் நல்லா வெயில் அடிச்சிருந்துச்சு. திடீர்னு சரியான மழை. மார்னிங் பார்த்தா மழை இல்லை, ரோடு ட்ரையாக இருக்குது. இது வந்து சீசன் எப்போவுமே நான் மாறி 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 வந்துட்டே தான் இருக்கும். ஸோ இது பாருங்க, north east monsoon and south west monsoon ரெண்டுமே இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இல்லையா நம்மளுக்கு இது பார்க்குறதுக்கு. ரெண்டு மான்சூனும் மாறி மாறி வர்றதால MALAYSIAவில் மேக்ஸிமம் எப்பவும் பச்சை பசேல்னு தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பக்கம் பாருங்கள், அதுவும் லெஃப்ட் சைடு ரைட் சைடு பச்சை பசேல்னு தான் இருக்கும் எப்பவுமே இருக்கும். Camera, speed camera.
Left left.
ம் அதானே இது அது இதில் எத்தனை எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட் நம்ம போகிற தெரிஞ்சிடும்ல சார், தெரிஞ்சிடும்.
இல்லை, அதுக்கு மேலே போனால் பெனால்ட்டி அடிச்சு.
ஓ, இப்போது நம்ம ரோட்டில் போயினே இருக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, நம்மளுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் செங்கல்பட்டு எங்கன்னா போகிறப்போ ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் சாப்பாடு சாப்பிடுவோம். கிரா கிராஸ் பண்ணுறப்ப நிறைய பேர் அடிப்பட்டெல்லாம் பிரச்சனை இருக்குது. பட் இங்கே பாருங்கள், ரோடு சென்டரில் மேலே பிரிட்ஜு மாதிரி கட்டி ஹோட்டல் மாதிரி இருக்கும், வந்து இருக்கு பாருங்கள்.
Let the van go.
Okay, இப்போ மேலே அது நான் ஃபஸ்ட்டு பிரிட்ஜாக நினச்சேன். ஆக்சுவலாக பிரிட்ஜு கிடையாது அது. அங்கே அது ஹோட்டல் மாதிரி ஒரு கார்னர் கூட தெரியுது பாருங்கள் சென்டரில்.
அங்கே உட்காந்து சாப்பிடலாம்.
ஆமாம், அங்கே உட்காந்து சாப்பிட்லாம். அந்த கார் கீழே சர்ரு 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 போகிற சவுண்டு கூட அங்கே கேட்கும் பாருங்கள். இதான் கார்னர் தெரியுதுங்களா, பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஸோ அது ஹோட்டல் மாதிரி. இந்த பக்கமும் நிறைய பார்க்கிங், ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் பார்க்கிங் இருக்கும். இப்போது நீங்களே ரிலேஷன்ஸ் யாருன்னா பார்க்கணும், அந்த பக்கம் வரவங்க இந்த பக்கம் வரவங்க ரோடு கிராஸ் பண்ணி என்ன ஆகிறதுக்கு அழகாக இந்த மாதிரி இடத்துல பார்க் பண்ணிவிட்டு மீட்டிங் பாயிண்ட் மாதிரி போட்டு பேசிட்டு பொறுமையாக போகலாம். இதெல்லாம் கார் பார்க்கிங் ஏரியா மாதிரி எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
இப்போ இந்த
எப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பராக. இப்படியே நம்ம வந்தோம். இந்த இடத்துல வர்றவங்க இப்படி கார் விட்டுருவாங்க, அந்த பக்கம் வரப்போ அந்த பக்கம் கார் விட்டுருவாங்க, விட்டுட்டு நடுவில் போவாங்க இல்லையா. அந்த பிரிட்ஜு கார்னர் மாதிரி இப்போ நான் நிற்கிறது அந்த பிரிட்ஜு மேலே தான். இது ஒரு ஹோட்டல் மாதிரி இருக்குது, உள்ளே போகலாமா? வாங்க.
இல்லை, ரைட் சைடு வழியாக
இங்கே ஒரு கடை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கேஎஃப்சி. நம்ம இது உள்ளே போகிறோம், போய் பார்க்கலாம் வாங்க. உள்ளே போய் லெஃப்ட்டு போகிறோம். ஓகே, இப்போது இந்த கடவுள் வந்திருக்கோம். அப்படியே லெஃப்ட்டு போனோம்னா இங்கே நான் வந்து இதுதான் ஒன்று ஆர்டர் பண்ணுறோம். ஆர்டர் பண்ணிட்டு கையில் எடுத்துன்னு அப்படியே நடந்து போகிறோம். நான் கீழே காமிச்சேன் இல்லையா ஒரு பாயிண்ட்டு, ரெண்டு பக்கமும் கார் சர்ற சர்ன்னு வரா மாதிரி அந்த இடம் வரும் பாருங்கள். இப்போது கரெக்டாக அந்த கார்னர் வருது பாருங்கள், தெரியுதுங்களா? நான் கீழே இருந்து மேலே காமிச்சவங்களா கார்னர் பாருங்கன்ட்டு கார் சர்ற சர்ன்னு வரா மாதிரி கண்ணாடி போட்டிருக்காங்க. இதாங்க உட்காந்து சாப்பிட்ற இடம், இந்த கார்னர் பாயிண்ட். ஸோ ஹைவேஸ்க்கு நடுவில் ஒரு மேலே பிரிட்ஜ் மாதிரி கட்டி அங்கே கேஎஃப்சி மாதிரி நிறைய கடைகளை வச்சுட்டு இங்கே சாப்பிட்றாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த பக்கம் வந்து வண்டி வருது, இந்த பக்கம் வண்டி போகுது. ரெண்டு பக்கம் பெரிய பார்க்கிங் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இடத்துல இந்த இடத்துல உட்காந்து இந்த ரோடு வியூஸ் பார்த்து சாப்பிட்றது ஒரு சந்தோஷமான விஷயம். மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் குறைக்கப்படும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வாங்குறோமா அந்த நான் கீழே இருந்து காமிச்சது அந்த கார்னர் தான். அந்த கார்னர் பாருங்க, வண்டி ஒரு சர்ற சர்ற சர் சர் வருது பாருங்க. பார்க்கறதுக்கு இடம் வேறு லெவலில் இருக்குது. இதில் ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் தமிழில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற இந்த ட்ராவல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு அடுத்து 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 ட்ராவல்ஸ் வீடியோ நான் கண்டிப்பாக நான் போடுறேன். Thank you, thank you so much. எவ்வளோ விஷயம் தெரிஞ்சு விடுங்க இந்த ட்ராவல்ஸ் வந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய வீடியோ போட்டால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போயினே இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம இங்கேயும் நம்ம செலக்ட் பண்ண முடியும் என்ன வேணும்ன்ட்டு. என்னென்ன இருக்குது பாருங்கள். ஃப்ரைட் சிக்கன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்மளுக்கு ஃப்ரைட் சிக்கன் இருக்கான்னு பாருங்கள் சார். ஃபேமிலி பேக்கெட்ஸ். ஓ
அஞ்சு பீஸ் இருக்கிறது.
ஓ ஓகே ஓகே. ஷாப் எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரைட் சிக்கன் நான் கேட்டிருக்கேன். Fried chicken <laughs> I love Coke.
எனக்கு என்னமோ தெரியல, கோக் ரொம்ப பிடிக்குது. உடம்பு கெடுதுன்னு சொல்லி இருந்தாலும் என்ன பண்ணுறதுங்க, பிடிக்குது எனக்கு. ஃப்ரைட் சிக்கன் வாங்கியிருக்கோம், மூணு கோக் வாங்கியிருக்கோம். வாங்க சாப்பிடலாம். அவருக்கு தமிழ் தெரியாது, சொல்லுங்க. வாங்க சொல்லுங்க, வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ சொல்கிறார் பாருங்க. ஆக்சுவலாக வந்து எல்லாம் சிக்கன், ஆல் ஆர் சிக்கனா சிக்கன் ஃப்ரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Only chi only chicken.
அதுவும் கோக் கூட சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரியே அந்த கார்னர் இடத்துல உட்காந்து சாப்பிட போகிறேன். இந்த இடத்துல நான் சாப்பிடணும்னு நினச்சேன். இந்த கார்னர் பிளேஸில் உட்காந்து ஹைவேஸ்க்கு மேலே இந்த மாதிரி எங்கேயும் சாப்பிட முடியாது. கீழே வண்டியும் போயிட்டு இருக்கு. கையில் சுட சுட ஃப்ரைட் சிக்கன். இதெல்லாம் நான் கனவுல தான் நினச்சி பார்த்துருக்கேன், இப்போ நல்லா நடக்குது. வாங்க சாப்பிட்லாம். இந்த கார்னர் இடத்துல நான் வீடியோலலாம் பார்த்துருக்கேன். எண்டில் இங்கே பாரு, வண்டி எவ்வளோ ஸ்பீடாக வருது. இங்கே சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், நான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். Thank you. நீங்களும் சொல்லலாம், வாங்க சாப்பிட்லாம். வாங்க.
வாங்க சாப்பிடணும்.
Right, okay, thank you. ரெண்டு ஃப்ரைடு சிக்கன், ஒரு ice Coke, ice cube Coke சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. ரைட், ரெஸ்ட் ரூம் போயிட்டு போக வேண்டியது தான். ஓகே, இங்கே டாய்லெட் வந்தால் இந்த பக்கம் ஒரு பேட்ஸ்மேன் கூட வரலாம், எப்படின்னு பார்க்கலாம். ஜென்ஸ் டாய்லெட் எங்கே? இங்கே ஸ்மோக்கிங் கூட பண்ணக்கூடாது. Okay, clean and neat. Public toilet எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் வந்து பஸ் வந்து நிற்கும் இல்லையா, நிற்கும். அந்த மாதிரி நிற்கிற இடத்துல இந்த மாதிரி டாய்லெட் இருக்கும். பார்த்துருப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இது எப்படி இருக்குது பாருங்க. இடமே வேறு லெவலில் இருக்குது பாருங்க. நம்ம கார் அங்கே நிற்கிது, போகலாம். நான் இப்போ பெல்ட்டு போடல, அதுதான் சவுண்டு வருது.
Sure, sure, sure. I'm just returning.
ஏதோ சம்திங் ஆயிருக்கு. உடனே அந்த இடத்துக்கு பாருங்க, வந்துட்டு இருக்க வண்டிங்கெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறாங்க. ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கூட உடனே ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. பாருங்க, ஃபுல்லாக சோலார், சூரிய சக்தி தமிழில் சோலார் ஃபுல்லாக வச்சுருக்கோம். ஆ this one is யா இங்கே வந்து பாருங்க.
எவ்வளோ பெருசு பாருங்கள், அங்கேருந்து லாஸ்ட் வரைக்கும் வந்திருக்கு. எதையுமே இங்கே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம வீட்டில் சின்ன சின்னதாக மேலே வந்து சோலார் வச்சுருப்போம் கரண்ட் எடுக்கிறதுக்கு. இவங்க ஒரு பெரிய ஏரியாலேயே ஃபுல்லாக கரண்ட் எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. Really great. Climate அப்படியே மாறுது பாருங்கள். இப்போ இப்போ நம்ம மலாக்கான்ற இடத்த தாண்டி போயிட்டு இருக்கோம். இந்த மலாக்கான்ற இடம், இந்த பேர் வந்த விதம் வித்தியாசமாக இருந்துச்சு. அது நானும் பார்த்தேன். அது என்னன்னா, ஆயிரத்தி நானூற்றி ஓராம் ஆண்டு ஜாவாவில் இருந்த ஒரு பேரரசு சிங்கப்பூர் மீது படையெடுத்தது. அந்த கட்டத்தில் சிங்கப்பூரை ஆட்சி செய்த பரமேஸ்வரா அங்கிருந்து வெளியேறி தீபகற்பக மலேசியாவில் கால் பதித்தார். ஒரு நாள் ஒரு மரத்தின் அடியில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். ரெஸ்ட் எடுத்துருக்காரு. அப்போ ஒரு நிகழ்ச்சி அவரை பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டு இருக்காரு. அது என்னன்னா, அவரு கூட இருந்த ஒரு நாயை ஒரு சருகுமான் எட்டி உதச்சிருக்கு. அதை பார்த்த பரமேஸ்வரா பிரமிச்சு போயிட்டார், என்னடா இப்படின்ட்டு. பலவீனமான ஒன்று வலிமையான ஒன்றை எதிர்கொள்வது நல்ல சகுனம் என்று கருதினார். எனவே அவர் ஓய்வெடுத்த இடத்திலேயே ஒரு அரசை உருவாக்கலாம் எனும் ஒரு எண்ணம் எழுந்தது அவருக்கு. அதன்படி மலாக்கா எனும் பேரரசு அந்த இடத்துல உருவானது. பரமேஸ்வரா சாய்ந்து ஓய்வெடுத்த மரத்தின் பெயரும் மலாக்கா. அந்த மரத்தின் பெயரையே பரமேஸ்வரா அந்த இடத்திற்கும் வைத்து விட்டார். இதுதான் இப்போதே மலா மலாக்காவிற்கு பெயர் வந்த வரலாறு. எப்படி டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நானூத்தி ஒன்னாம் ஆண்டிலிருந்து இந்த கதை. தீபகற்பக நாடுன்னா மூணு பக்கமும் கடல், ஒரு பக்கம் நிலம். சிங்கப்பூர் வந்து தீவு, நாலு பக்கமும் வந்து கடல் இருக்கும், நடுவில் வந்து ஊர் இருக்கும். ஸோ இந்த தீபகற்பக நாட்டில் வந்து இந்த ரா இவர் பரமேஸ்வரா அங்கேருந்து வெளியேறி இந்த இடத்துல ஒரு ஹிஸ்டரிக்கல் மாதிரி பண்ணியிருக்காரு. ரியலி கிரேட் இல்லையா? ஸோ இந்த மலாக்கான்ற பேர் வந்து இதுதான் காரணம். JOHOR BAHRU வந்தாச்சு. கேஎல் கேஎல்லேருந்து ஜேபி, ஷார்ட்டாக சொன்னால் ஜேபி வந்தாச்சு. அங்கேருந்து இப்போ இந்த பக்கம் வர வரைக்கும் ரோட்டில் ஒரு பிளாக் போட்டிருக்கோம். அங்கே கேஎல் முருகன் கோயிலேருந்து கிளம்பி ஜேபி வரைக்கும் வந்திருக்கோம். வந்தோன்னா எண்டு முடிச்சிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக நம்ம ஸ்ட்ரீட் பற்றி பேசுனது, ரோடை காமிச்சது, பாம் ட்ரீ, அப்புறம் அந்த மலாக்கா சொல்லிட்டு அதோட கதை எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். வெயிட் பண்ணுங்கள், அது வந்தோன்னு நான் சொல்கிறேன். ஹோட்டலில் வந்து மேலே சாப்பிட்டது, அங்கேருந்து வியூஸு அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு புது அனுபவம் வந்துச்சு.
இந்த மாதிரி கண்டென்ட்டு, இந்த மாதிரி இந்த ஹைவேஸில் ஒரு ஹோட்டல் மேலே சாப்பிட்ன கண்டென்ட்டு வேறு எந்தனா யூடியூப்பில் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜேபி வந்துடும். ஜேபியில் வந்துட்டோம், போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு ட்ராவல் விளாக் மாதிரி புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போது முருகன் கோயில் போயிட்டு வந்த மாதிரி. இது உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு முருகன் கோயில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதையும் அந்த ஸ்ரீலங்கா ஃப்ளைட் வந்து ஒரு ஆப் இருக்குது, நாங்கள் அந்த ஆப்பில் வந்து அந்த ஃப்ளைட்டோட விலை கம்மியாக வருது ஜாஸ்தியெல்லாம் காமிப்பாங்களாம். அதை பார்த்துட்டு அது போகணுன்னு எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு. வெயிட் பண்ணுங்கள், கூடிய சீக்கிரம் அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். ஓகேவா?